All India National Highway Drivers Union, அகில இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள், நமது தமிழக குழுவில் பயணிக்கும் நமது தமிழக வாகன ஓட்டுநர்கள் அனைவருக்குமே ஆர் பெரியசாமியின் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, இன்று நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நியூ டெல்லியில் நம்ம இருக்கோம். நியூ டெல்லியில் நம்மளுடைய சங்கம் பதிவு செய்வதற்கான வேலையாக நம்ம வந்திருக்கோம். நம்ம ஓட்டுநர்கள் நிறைய பேர் நிறைய உழைப்பை நம்மளுடைய சங்கத்துக்கு போட்டிருக்கீங்க. குழுவில் நண்பர்களை இணைக்கிறதா இருக்கட்டும், குழுவில் ஓட்டுநர்கள் கேட்கக்கூடிய உதவிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஒத்துழைப்பை உழைப்பை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு முதல்ல நன்றியை நான் தெரியப்படுத்திக்கிறேன். நம்மளுடைய ஓட்டுநர் சமுதாயம் எவ்வளவோ பின்னடைவில் இருக்குது. இன்றைக்கி தேசிய அளவில் நம்ம செல்லக்கூடிய வாகன ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவிட்டு இருக்குது. இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது தான் நம்மளுடைய முதல் நோக்கமே. நம்மளுடைய பாதுகாப்பு, எந்த மாநிலம் போனாலும் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். நம்மளை ஒரு மாநிலத்தோடைய முத்திரையை குத்தக்கூடாது. நம்ம தேசிய அளவில் ஓட்டக்கூடிய வாகனம், நேஷ்னல் பர்மிட் வாகனம் ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம இந்தியனுங்கிற ஒரு அடையாளம் தான் நம்மளுக்கு இருக்கணும். அப்படி நம்மளுடைய செயல்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இத்தனை நாளாக சங்கம் குழுவாக இருந்து ஒரு நிர்வாக அமைப்பாக மாற்றி இன்றைக்கு ஒரு நிலைமை, ஒரு வேலை நம்ம தொழிற்சங்கமாக பதிவு பண்ணியே ஆகணும்னு சொல்லி நம்ம டெல்லிக்கு வந்திருக்கோம். இதே செயல்பாடு நம் ஓட்டுநர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். இப்போ எப்படி ஒத்துழைப்பை தரணும் அப்படின்னா, நண்பர்கள், நம்ம குழுவில் பயணிக்கக்கூடிய நண்பர்கள் ஒவ்வொரு நபர்களும் இது உங்களுடைய சங்கம் என்ற ஒரு உணர்வு இருக்கணும். இன்றைக்கி அந்த ஒரு சங்கம் பதிவு செய்யணும் அப்படின்னா, தேசிய அளவில் ஒரு ட்ரேட் யூனியன் நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 2 லட்ச ரூபா செலவாகுது. பதிவுக்கு 1 லட்ச ரூபா செலவாகுது. கூடுதலாக நம்ம போக்குவரத்து பயணங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஐடி கார்டு ப்ராசஸிங் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட செலவாகுது. குறைந்தபட்சமாக ஒரு 2 லட்ச ரூபா. இது ஒரு நபராக செலுத்த முடியுமா? இது ஒரு நபர் செலுத்துறதுக்கு இதில் இடம் இருக்கா அப்படின்னா இல்லைங்க. ஒரு நபராக இது செலுத்துறதுக்கு இடம் இல்லை. அது ஒரு நபராக செலுத்தினாலும் சங்கத்தோடைய செயல்பாடு இருக்காது. இந்த சங்கம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. அனைவரும் சேர்ந்து உருவாக்கப்படக்கூடியதான் சங்கம் சொல்லுவாங்க. அப்போ இந்த சங்கத்தில் நீங்களும் ஒரு அங்கமாக வகிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு அமௌண்ட்டு நிர்ணயிச்சிருக்கோம், 101 ரூபா அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டு நிர்ணயிச்சிருக்கோம். ஒவ்வொரு நபர்களும், நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் 101 ரூபா நன்கொடை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்கோம்.
இதே வந்து நான் இந்த சங்கத்தில் நான் இன்னும் நிறைய பங்களிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக தரலாம். கீழே வந்து நான் கூகுள் பே நம்பர் போடுறேன். அந்த நம்பருக்கு 101 ரூபாய்ங்கிற அந்த குறைந்தபட்ச ஒரு நிதியாகவும், அதிகபட்ச நிதி உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை நீங்கள் செலுத்தி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய குழுவில் போடுங்க. போட்டுட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்டம் இதை வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதை நம்ம என்ட்ரி பண்ணிக்கிறோம். இந்த சங்கம் வளர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அல்ல, நம்மளுடைய சமுதாயத்தோடைய வளர்ச்சி, நம்ம ஓட்டுநருக்கான வளர்ச்சி. நம்மளுடைய சங்கம் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே மூணு சங்கம் தான். ஒன்று Bharatiya Mazdoor Sangh BPTM, sorry BMS, அதுக்கப்புறம் CITU, அதுக்கப்புறம் AITUC, இது இருக்குது. சரிங்களா? நாலாவதாக ஒரு அமைப்பு வர்றது நம்மளுடைய all India national highway drivers union என்பதை நான் பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறேன். அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னை நம்பி நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவு, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு தான் அந்த நம்பிக்கையை என்னை உருவாக்கியிருக்கு. இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறது நம்ம ஓட்டுநர்களாக நீங்கள் தான். அதை முதல்ல வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியது என் ஓட்டுநர் சமுதாயத்துக்கு தான் சொல்லணும், நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு. நண்பர்களே, நம்மளுடைய சங்கம் வெற்றி அடையணும். இது நம்மளுடைய சங்கம், நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய உரிமை அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒத்துழைப்பு தரணும். மேலும் இப்போ வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நம்மளுடைய சங்கம் வந்து பதிவாயிடும். ஏப்ரல் மாதம் முதல் நேஷ்னல் மீட்டிங் வந்து ஹைதராபாத்தில் வச்சுருக்கோம். அந்த மீட்டிங்க்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைவழி சாலை போக்குவரத்து அமைச்சகம், அதில் இருந்து நிதின் கட்கரி, திரு நிதின் கட்கரி அவர் வந்து வருகை தராரு. மேலும் தெலுங்கானா மாநிலம் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அவங்களும் வந்து வருகை தராங்க. நம்மளுடைய ஓட்டுநர்கள் ஒரு மனிதனுடைய கோரிக்கைகள்லாம் இல்லை, நம்ம நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுடைய ஒட்டுமொத்த நண்பர்களுடைய கோரிக்கை. உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும். நம்ம டிரைவர்களுக்கு இந்தந்த மாதிரி ஒரு திட்டங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும், செயல்பாடுகள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 28 தேதிக்குள்ளே அவ்வளோ டைம் இல்லை. பிப்ரவரி 10க்குள்ளே அந்த கோரிக்கைகள் அனைத்துமே ஒரு பேப்பரில் எழுதி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அந்த ஜிபே நம்பர்னு சொல்லக்கூடிய அதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிட்ருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை நம்மளுடைய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவரை நேரில் சந்தித்து அந்த கோரிக்கையை வந்து செய்து தருமாறு வலியுறுத்துவோம். நண்பர்களே, நமது சங்கம் பதிவுக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு காலதாமதங்கள் ஏற்படுத்தாமல் விரைவாக நன்கொடையை செலுத்துங்க. ஏன்னா இந்த சக்தியை வந்து தூக்க முடியாது. நீங்களும் ஒரு ஓட்டுநர், நானும் ஒரு ஓட்டுநர் தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் நிறைய வாட்டி வாகனத்திலிருந்து பதிவுகள் போட்டிருக்கேன். தயவு செய்து நம்மளுடைய சமுதாய முன்னேற்றத்துக்காக ஒரு முன்னேற்பாடு நம் ஓட்டுநர்கள் எடுப்பீங்க அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.